அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். நான்காவது அத்தியாயத்தை தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நான்காவது அத்தியாயத்திலே ஆறாவது பகுதியாக இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஜீவனின் கதி, ஓட்டம், போக்கு என்பது எப்போது மேல் நோக்கி இருக்கிறது. அது மேல் நோக்கி இருக்கும்படியாக யோகம் பழகும் போதுதான் ஆன்மாவுக்கு மேல்கதி கிடைக்கிறது என்கிற கருத்துக்களை ஞானபிதா சொல்லி வருகிறார்கள். இன்றைய பதிவிலே இது குறித்தான மிக மிக முக்கியமான நுணுக்க கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். குரு சிஷ்ய பாவனையாகவே இங்கே கேள்வி பதிலாகவே சித்தவேதம் நம்மை கரம் பிடித்து அழைத்துச் செல்லுகிறது. குரு சொல்கிறார், நாம் ஏதேனும் வழியில் நடக்கிற சமயத்தில் பின்னிருந்து அறியாத ஏதேனும் சப்தம் உண்டாக கேட்டு திடீரென்று பயப்படுகிற சமயத்திலோ அல்லாமல் தடுமாறி ஒரு குழியிலோ மற்றோ கால் தவறி விழுகிற சமயத்தில் நமது ஜீவன் எவ்விதமாக போகிறது? அப்பொழுது ஒரே கதியாக மேல் பக்கமாக போகிறது. இது நம் அனைவருக்கும் அனுபவமாகத்தான் இருக்கிறது. அஞ்சும் போது மூச்சை இழுத்து பிடித்துக் கொள்கிறோம், மூச்சு மேல் நோக்கி செல்லுகிறது. சில சமயங்களிலே மூச்சு அப்படியே நின்று விடுகிறது. இதன் காரணம் என்ன? நாம் ஆபத்திலே இருக்கும் சமயத்திலே நம்மையும் அறியாமல் ஜீவசக்தியாகிய வாயு அண்ணாக்கு பாதை வழியாக ஜீவனை நோக்கி சென்று தன்னுடைய பயத்திற்கான பிராயச்சித்தத்தை, ஆதரவை ஜீவனிடம் கேட்கிறது. சுவாமி சொல்கிறார், அப்பொழுது ஜீவனுடைய ஸ்தானம் எது? மேல்பக்கம். அது நம்முடைய உள்ளிலிருந்தோ வெளியிலிருந்தோ மேற்பக்கமாக போகிறது. அது நமது உள்ளில் இருந்துதான். ஜீவன் நமது உள்ளில் வியாபித்து மூத்திரத்வாரத்தின் கடைசி வரை இருக்கிறது.
அந்த ஜீவன் இல்லாவிடின் சுக்கிலம் இல்லை. அந்த ஜீவன் தான் சுக்கிலம். அந்த ஜீவன் மூத்திரத்துவாரத்தினுடைய பாதி வரையில் தான் வருகிறது என்றால் சுக்கிலமோ மூத்திரமோ வெளியில் வருகிறதில்லை. அது மூத்திரத்துவாரத்து கடைசி வரைக்கும் வந்து சுக்கிலத்தையும் மூத்திரத்தையும் வெளிக்கு தள்ளுகிறது. இதனால் மூத்திரத்துவாரத்தின் கடைசி வரை ஜீவன் இருக்கிறது என்று தெரிகிறது. நாம் பயப்படும் போது நமது ஜீவன் மேல்பாகம் அதிவேகமாய் எவ்விடமிருந்து ஏறுகிறது? மூத்திரத்துவாரத்தின் உத்பவஸ்தானத்திலிருந்து. ஜீவன் இந்த பிரகாரமாக உள்ளில் இருக்கிறது. இந்த பிரகாரம் உள்ளில் கிடக்கின்ற ஜீவனுடைய மார்க்கத்தை நன்றாக்க வேண்டும். இதற்குத்தான் ஜீவனுடைய மார்க்கத்தை நன்றாக்க வேண்டும் என்றும் ஜீவனை நல்ல கதியில் சேர்க்க வேண்டும் என்றும் சொல்லுவது. அது எது என்றால், தனது உள்ளில் வியாபித்திருக்கிற ஜீவனை உள்ளில் உள்ள மார்க்கத்தை நன்றாக்கி அந்த மார்க்கத்தின் வழியே ஒரே கதியாக சதா நடத்துகிறது. அப்போதுதான் ஜீவனுக்கு கதி வருகிறது. மற்ற எந்த விதத்திலும் ஜீவனுக்கு கதி வருகிறதில்லை. தவிர நீர் யாரேனும் இறந்து போகும் சமயத்தில் பார்த்திருக்கிறீரா என்று கேட்கிறார். ஜீவனுக்கு மேல் கதி வாய்க்க வேண்டும். இது எப்படி? எந்த ஒன்றும் செய்யாமல் திடீரென்று ஜீவனுக்கு மேல்கதி கிடைத்து விடுமா என்றால் இல்லை. இது பழக்கத்தின் மூலமாக ஏற்படும். சித்த வித்தியார்த்திகள் என்றே நம்மை சுவாமி குறிப்பிடுகிறார். மாணவன், அதாவது அண்ணாக்கு பாதை வழியாக உடல் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சுருக்கியும் குறுக்கியும் மேல் நோக்கி ஏற்றி இறக்கி பழக்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பயிற்சியாளன் என்றே நமக்கு பெயர் கொடுக்கிறார். இது இடைவிடாத பயிற்சி. பொதுவாக ஒரு பயிற்சி என்பது தொடர்ந்து செய்ய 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 அந்த பயிற்சி நம்மில் ஒரு பாகமாகவே மாறிவிடுகிறது. சாதாரணமாக நடந்து செல்லக்கூடிய ஒருவன் மிதிவண்டியை ஓட்டி பழகுகிறான். ஆரம்பத்திலே இப்படியும் அப்படியுமாக சாய்கிறான், கீழே விழவும் செய்கிறான். ஆனால் நன்றாக மிதிவண்டியை பல நாள் ஓட்டி பழகிய பிறகு எத்தனையோ சிந்தனைகளை இருந்திருந்தாலும் கூட அவற்றுக்கிடையிலும் இயல்பாக அவன் மிதிவண்டியை ஓட்டுகிறான். இப்படித்தான் இருசக்கர விரைவு வாகனங்கள், மகிழுந்துகள், விமானம் வரையிலும் இயக்கப்படுகின்றன. ஒரு பழக்கம் ஆரம்பத்திலே கடினமாக இருக்கும். பழகி முடித்தான பிறகு அது சரியான கதியிலே நம்மை நடத்தி செல்லும், சரியான போக்கிலே நம்மை நடத்தி செல்லும். இங்கே ஒரு நுணுக்கமான விளக்கத்தை சுவாமி சொல்லுகிறார். இந்த sidhavithya என்கிற பயிற்சியிலே நாள் தவறாமல் யோக சாதனம் பழகக்கூடிய ஒருவன் அண்ணாக்கு பாதை வழியாக ஜீவசக்தியாகிய வாயுவை மேலும் கீழும் ஏற்றி இறக்கி பழகியபடியாகவே இருக்கிறான். இந்த பழக்கம் அவனுடைய உடலுக்குள்ளே இயல்பான ஒன்றாக மாறி போகிறது.
மூக்கு வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய சுவாசம் எப்படி இயல்பாக நடக்கிறதோ அதுபோல இந்த ஜீவசக்தியாகிய வாயுவை நடத்தக்கூடிய வாசி பயிற்சி என்பதும் இயல்பான ஒன்றாக மாறிவிடுகிறது. இது காரணமாக மரணம் என்பது வரக்கூடிய நாள் நம்முடைய உடலுக்கு வந்தபோது இயல்பாகவே ஏற்கனவே அண்ணாக்கு பாதை வழியாக நடந்து பழக்கப்பட்ட ஜீவசக்தியாகிய வாயு மேல் நோக்கி ஏறி ஏறி முட்டி திறந்து சுழுமுனை கதவத்தை திறந்து ஜீவனுக்குள்ளே சென்று ஒடுங்கி விடுகிறது. இப்படித்தான் ஜீவசமாதி என்பது ஏற்படுகிறது. இந்த நிலையைத்தான் சுவாமி சொல்லுகிறார். இந்த நிலை யோகம் பயிலும் போது மாத்திரம் ஏற்படுகிறதா, சாமானியருக்கு ஏற்படுவதில்லையா என்றால் இல்லை, சாமானியனுக்கும் இது ஏற்படுகிறது. எப்பொழுது? உறங்குகிற சமயத்தில். இதோ விளக்கத்தை சுவாமி சொல்லுகிறார். இறந்து போகும் சமயத்திலும் உறங்கும் சமயத்திலும் இந்த சுவாசத்தின் ஓட்டம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பார்த்து தெரிந்து கொள்ள சுவாமி வலியுறுத்துகிறார். யாரேனும் இறந்து போகும் சமயத்தில் பார்த்திருக்கிறீரோ? பார்த்திருக்கிறேன். அந்த சமயம் சுவாசத்தின் கதி எவ்விதம்? மேல் பாகத்திற்கு. அந்த தருணத்தில் வேண்டிய கதிதான் இப்போது நான் சொல்லிய கதி. அது எப்படி என்றால் இதோ பாருங்கள் என்று சுவாசத்தை செய்து காட்டுகிறார். இதுதான் வேண்டியது. இந்த கதி அப்பொழுது கிடைக்கிறது உண்டோ? இல்லை. sidhavithya என்கிற பிராணாயாம பயிற்சியிலே இந்த கதி காட்டிக் கொடுக்கப்படுகிறது. மரண தருவாயிலே எப்படியாவது தலைக்குள்ளே சென்றுவிட வேண்டும் என்று கருதி ஜீவசக்தியாகிய வாயு இறக்கக்கூடிய சாமானியன் உடலிலே தானாகவே முட்டி மோதி முயலுகிறது. ஏற்கனவே பழக்கம் இல்லாத காரணத்தால் சுழுமுனை கதவம் இறுக்கமாக தாளிட்டு சாத்தி இருக்கிற காரணத்தால் அதற்குள்ளே செல்ல முடியாது போகிற காரணத்தால் ஜீவன் அதோகதியாகி நசித்து போய் மரணம் என்பது ஏற்படுகிறது. ஆனால் சித்த வித்தியார்த்தி இந்த பாதையிலே தினசரி சென்று வந்து பழகியிருந்த காரணத்தால் மரணம் என்பது ஏற்படக்கூடிய அந்த வேளையிலே சுவாசகதி மேலே போகும்போது கதவு தானாக திறக்கிறது, ஜீவனுக்குள்ளே சென்று ஒடுங்குவது இயல்பாக நடந்து விடுகிறது. இப்படித்தான் ஒரு சித்த வித்தியார்த்தி மோட்சம் பெறுகிறார் அல்லது சமாதி நிலையை பெறுகிறார் என்பதை சுவாமி இங்கே விளக்குகிறார். சுவாமி மேலும் சொல்லுகிறார். அது என்ன என்றால், பிறப்பு உண்டானால் இறப்பு உண்டென்று நாம் எண்ணி இருக்கிறோம். அது தவறு. இறக்காமல் இருப்பதற்கு ஏதேனும் வழி உண்டா இல்லையா என்று யோசிக்காத காரணத்தால் அப்படி தீர்மானித்திருக்கிறோம். ஆனால் நாம் மறிக்க படிக்க வேண்டும். மறிக்க படிக்காதனால் தான் நரகம் அனுபவிப்பதற்கும் இறந்து போகிறதற்கும் இடம் உண்டாகிறது. மறிக்க படித்தால் நாம் நரகம் அனுபவிக்கவும் இறந்து போகவும் இடமில்லை. மறிக்க என்றால் மறக்க என்று பொருள். எதை மறக்க என்றால் நான் என்று சொல்லப்பட்ட நிலைமையையும் உலகத்தையும் மறந்து தன்னுடைய ஜீவனை உள்ளில் அடக்கம் செய்கிறது தான். அந்த மார்க்கத்தை படித்து ஜீவனை அடக்கம் செய்தால் நாம் இறக்க இடம் உண்டோ? இடமில்லை. மனம் புலன்கள் வழியாக வெளியே சென்று ஜீவசக்தியாகிய வாயுவை நாசம் செய்து கொண்டிருக்கிறது. ஜீவசக்தியாகிய வாயு முழுவதும் நாசமடைவதுதான் மரணம் என்றாகிறது. ஜீவசக்தியாகிய வாயுவை நாசமடைய விடாமல் அண்ணாக்கு பாதை வழியாக ஜீவனிலே கொண்டு போய் சேர்த்து விட்டால் அது மோட்சம் என்றாகிறது.
இதைத்தான் படிக்க வேண்டும். சித்த வித்தியார்த்திகள் sidhavithya என்கிற வாசி பயிற்சியிலே சாகும் போது, மரணமடையும் போது ஒருவன் எப்படி சுவாசம் எடுக்கிறானோ அப்படிப்பட்ட ஒரு சுவாசத்தை நுணுக்கமாக எடுக்கும் விதத்தை sidhavithya சொல்லிக் கொடுக்கிறது. இதுதான் மரணிக்க படிக்கும் வித்தை, மரணத்தை பழகும் வித்தை. இந்த வித்தையை பழகினால் அதன் பிறகு மரணமில்லை என்பதே கருத்தாகிறது. மறப்பதற்கு வேண்டிய கதிதான் முன்பு காண்பித்துக் கொடுத்தது. அதை முன்னரே படிக்காததனால் இறக்கும் சமயத்தில் அந்த கதி கிடைக்காமல் 4, 5, 10, 20, 30 தினங்களும் ஏறக்குறைய ஒரு வருஷம் கூட படுத்து சுவாசம் மேலே இழுத்து முட்டி ஜடம் புண்ணாகி பழுத்து புழுக்கள் துளைக்க உணர்வில்லாமல் கடந்து மிகுதியும் கஷ்டப்பட்டு இறந்தும் போகிறதை நாம் கண்டதில்லையா? கண்டிருக்கிறோம். அப்பொழுது அவர்கள் அனுபவிக்கின்ற நரகம் என்ன விதத்தில் என்று அவர்களுக்கு சொல்ல முடியுமா? முடியாது. பார்த்து கொண்டிருந்த நமக்கு எவ்வளவு சங்கடம் தோன்றுகிறது. அக்கஷ்டத்தை இவ்விதம் என்று நமக்கு சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் இப்பொழுது மேற்கூறிய கதியை அப்பியசித்திருந்தால் அப்போது இந்த பிரகாரம் உள்ள கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டி வருமா? வராது. நமக்கு பிரம்மரந்திரம் இப்போது மூடியிருக்கின்றதோ திறந்திருக்கின்றதோ? மூடியிருக்கின்றது. மூடியிருக்கின்ற பிரம்மரந்திரம் திறக்காமல் ஜீவனை பிரம்மரந்திரத்திற்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ? முடியாது. தன்னில் உண்டாகி இருக்கின்ற ஜீவசக்தி பிரம்மரந்திரத்தை திறக்காமல் அத்துடன் சென்று முட்டி அதோகதியாக வெளியே போகாமல் மேல்கதியாக்கினால் அந்த ஜீவன் பிரம்மரந்திரத்தை திறக்கும். இவ்விதம் செய்தால் ஜீவன் பிரம்மரந்திரத்திலே கலந்து தானாகி தன்மயமாய் நின்றுவிடும். இதுதான் மோட்சம். இந்த விதத்தில் அல்லாமல் மற்ற எந்த விதத்திலும் மோட்சம் சித்திக்கிறதில்லை. இதுவரைக்கும் நமது ஜீவன் அதோகதியோ ஊர்த்துவகதியோ? அதோகதிதான். இந்த ஜீவன் அதோகதியாகி தன்னில் இல்லாமல் போகும்போது என்னவாகிறது? பிணமாகிறது. இப்பொழுது உம்முடைய ஜீவனின் கதி என்ன? ஊர்த்துவகதி. அதோகதியாயிருக்கின்ற ஜீவனுக்கு ஊர்த்துவகதி வந்தது. உம்மில் உமக்கு உபரியான வஸ்து எது? ஈஸ்வரன். அப்பொழுது ஈஸ்வரன் ஜீவனானது இரண்டும் கலக்கும் போது ஜீவேஸ்வர ஐக்கியம் என்கிற நிலை ஏற்படுகிறது. அது மோட்சம். இதற்குத்தான் பிராணனையும் அபானனையும் ஐக்கியப்படுத்துவது என்று சொல்லுவது. உள்ளில் இருக்கின்றது பிராணன், வெளியில் போகின்றது அபானன். அப்படி வெளியே போகும் அபானனை வெளியிலே விடாமல் நிறுத்துவதற்குத்தான் பிராணாயாமம் என்று சொல்லுவது. பிராணாயாமம் என்றால் பிராணனை ஆயாமம் செய்கிறது. ஆயாமம் செய்கிறது என்றால் தீர்க்கிறது அல்லது தடுத்து நிறுத்துதல். தீர்க்கிறதென்றால் தன் உள்ளில் இருக்கிற பிராணனை வெளியிலே விடாமல் தன் உள்ளில் தீர்க்கமாக நேரே நடக்கிறது. அது நாம் தூங்குகிற சமயத்தில் இருந்த கதி எவ்விதமோ அவ்விதம் தூங்காதிருந்த சமயத்திலும் ஆக்க வேண்டும். தூங்கும் சமயத்தில் கதி உள்ளிலோ வெளியிலோ? உள்ளில். தூங்குகிற சமயம் பலவித சுவாச கதி உண்டு. சிலர் உள்ளில் உள்ள கதியிலே நின்றது குரூம் என்றும், சிலர் எருதை போல குரோ என்றும் பலவிதமாக கொரட்டை செய்து உறங்குகிறார்கள்.
அது என்றும் சரியான கதி அல்ல. எப்படி என்றால், ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவுக்கு இலகுவாய் யாதொரு கோஷ்டிகளும் சப்தமும் இல்லாமல் சுவாசம் உண்டோ என்று அறிவது கூட முடியாமல் இரண்டு மார்பினுடைய மையத்தின் குழியிலிருந்தோ அடித்தொண்டையின் குழியிலிருந்தோ துடிக்கிறது மாத்திரமே காணலாம். அதுதான் சரியான கதி. அந்த கதி நமக்கு தூங்காத சமயத்தில் கிடைக்க வேணும். அதுதான் நமக்கு மோட்சத்திற்குள்ள மார்க்கம். அந்த கதி வரும்போது நம் உள்ளில் தானே பிரகாசிக்கிறது. அது எப்படி என்றால், இந்த இடத்தில் நெருப்பு வைத்து நெருப்பு இல்லாததாகிய மற்றொரு இடத்தில் ஊதினால் பிரகாசிக்குமோ? பிரகாசிக்கிறதில்லை. அந்த தீக்கணலானது பிரகாசிக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? அந்த கனலின் மேல் ஊத வேண்டும். அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே பலர் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைகளுக்கு சரியான விளக்கத்தை சுவாமி கொடுக்கிறார். 18 விதமான சப்தகதிகளை பழகினால்தான் மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லி, ஆசிரமக்காரர்கள் செய்வதைப் போல நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி பலரும் இந்நாட்களிலே சப்தகதிகள் என்று பலவிதமான ஓசைகளை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் சுவாமி சொன்ன கருத்துக்களை புரிந்திருக்கவில்லை என்றாகிறது. சித்த வேதத்தின் 4வது அத்தியாயத்தில் இந்த பகுதியிலே நாம் பார்த்த இடத்திலே சுவாசம் உண்டோ இல்லையோ என்று எண்ணும் அளவிற்கு தொண்டைக்குழி, நெஞ்சுக்குழி ஆகியவற்றிலே சிறு துடிப்பு மட்டும் காணும்படியாக மென்மையாக சுவாசம் நடக்க பழக வேண்டும். அதுதான் சரியான கதி. அந்த கதிதான் நமக்கு ஊர்த்துவ கதியாக வரும். அந்த கதியால் மாத்திரமே பிரம்மரந்திரத்தை தட்டி திறக்க முடியும். அந்த கதிதான் மோட்சத்திற்கான கதி. ஏனென்றால் தலைக்குள்ளே இருக்கும் சின்னஞ்சிறிய துவாரத்தின் வழியாக ஊதி தலைக்குள்ளே இருக்கின்ற சின்னஞ்சிறிய ஜீவனின் பிரகாசத்தை அதிகரிக்க வேண்டும். ஏற்றி வைத்த தீபத்தை பெருங்காற்று வந்து அணைத்துவிடும். ஏற்றி வைத்த தீபம் எரிவதற்கு மெல்லிய காற்று தேவையாக இருக்கிறது. காற்றின் பயன்பாட்டை புரிந்திருந்தால் மாத்திரமே மோட்சத்தின் பயன்பாடு என்ன என்பது நமக்கு புரிய வரும். சுவாமி சொல்லக்கூடிய கருத்து தெளிவாக இருக்கிறது. அப்படி என்றால் இயல்பாக ஒரு வினா வரும். ஆசிரமக்காரர்கள் எதற்காக 18 சப்தகதிகள் பழகுகிறார்கள், அதன் நோக்கம் என்ன என்கிற கேள்வி வரும். இதற்கான பதிலை நாம் ஏற்கனவே பல பதிவுகளிலே சொல்லி இருக்கிறோம். ஆசிரமக்காரர்கள் செய்யக்கூடிய இந்த விதமான சப்தகதி பயிற்சிகள் உலகச்சேமத்திற்காக, அது ஆசிரமக்காரர்கள் மாத்திரமே செய்யக்கூடியது. மற்றவர்கள் அதை செய்யும் போது பற்பல விதமான துன்பங்களுக்கும் சித்தர் பெருமக்களுடைய சாபங்களுக்கும் ஆளாக வேண்டியிருக்கும். யார் எதை செய்ய வேண்டும் என்று குருமார்கள் என்ன சொல்லி நிர்ணயித்தார்களோ அதை எந்த வகையிலும் மீதாமல் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை புரிந்திருக்க வேண்டும். கனலின் மீது ஊதும் போது கனல் கனன்று எரிகிறது. இதே பிரகாரம்தான் அவனவன் உள்ளுடைய அக்னி நேத்திரமாகிய சுழுமுனையில் ஊதாமல் வெளியிலே ஊதுவதால் நம் உள்ளில் பிரகாசிக்கிறதில்லை. ஆனதினால் ஜீவசக்தியாகிய இருக்கின்ற வாயுவை கொண்டு நம்முடைய புருவ மத்தியமாகிய சுழுமுனையாய் இருக்கின்ற அக்னி நேத்திரத்தில் ஊதி ராக துவேஷங்கள் முதலாகிய விருத்திகளை எப்போது அவ்விடம் எரிக்கின்றோமோ அப்பொழுதுதான் நம் உள்ளில் பிரகாசித்து ஞானம் உண்டாகிறது. ராகத்வேஷம் என்பது விருப்பு வெறுப்புகள். விருப்பு வெறுப்புகளை மனதிலே இருந்து நீக்காத ஒருவன் வெறுமனே சித்தவேதம் சொல்லியபடியாக வாசி பயிற்சியை செய்வதால் மாத்திரம் அவன் மேல்கதி பெற முடியாது. நீங்கள் பல மணி நேரம் யோக பயிற்சி செய்திருந்தாலும் வெறுப்பு வெறுப்புகளை விட்டுவிட்டீர்களா என்பதை சோதித்து பாருங்கள். வெறுப்பு வெறுப்புகளை விட்ட பிறகு மாத்திரமே புருவ மத்திய கதவு திறக்கும் என்பதை இங்கே சுவாமி தெளிவாக சொல்லுகிறார். இந்த உலகத்தில் இது தெரியாதனால் தான் இந்த வாக்கின் பொருள் விளங்காமலும் பலவிதத்தில் செய்கிறார்கள். சிலர் மூக்கினுடைய ஒரு துவாரத்தை அடைத்து மற்றொரு துவாரத்தின் வழியாய் வாயுவை மேழுத்தி ஏற்றி தலையில் உள்ள மூளையை இலக்கி பைத்தியம், சயம், நாடிப்பிழை முதலான வியாதிகளை உண்டாக்கி இறந்து போகவும் செய்கிறார்கள். அது நிமித்தம் உலகத்தில் பிராணாயாமத்தை அநேகமாக நிந்திக்கிறார்கள். சதா பிராணாயாமிக்கு வியாதி இல்லை என்று சொல்லப்படுகிறது. பிராணன் நமது உள்ளே இருக்கின்ற, அப்படி இருக்கின்ற பிராணனை வெளியில் உள்ள மூக்கில் உள்ள துவாரத்திலே அடைத்து மற்ற துவாரத்தின் வழியாய் வெளியிலிருந்து இழுத்தால் கிடைக்குமோ? கிடைக்காது. இங்கே சுவாமி சாமானியமாக உலகிலே யோக சாதன பயிற்சிகளை பழகக்கூடியவர்கள் நாடி சுத்தி என்கிற பெயரிலே ஒரு நாசித்துளையை அடைத்து மறுநாசித்துளையை திறந்து காற்றை ஏற்றி இறக்கி பிடித்தும் நிறுத்தியுமாக பலவிதமாக பயிற்சி செய்கிறார்கள். இது தவறு என்று சுட்டிக்காட்டுகிறார். சுவாமி மேலும் சொல்லுகிறார், நீ செய்யக்கூடிய யோக பயிற்சியின் காரணமாக உனக்கு உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவன் நாசமடையும்படியாக காரியத்தை செய்யக்கூடாது. இயல்பாக தூங்கும் போதும் மரணிக்கும் போதும் உன்னுடைய சுவாசம் எப்படி நடந்ததோ அப்படியே பழகுவதுதான் உன்னை மேற்பாதை கிட்டுச் செல்லுமே அல்லாது வேற எந்த விதத்திலும் உனக்கு நற்கதி கிடைக்காது என்று சொல்லுகிறார். சுவாமி அதற்கு விளக்கம் சொல்லுகிறார். அதற்கு திருஷ்டாந்தம், ஒரு சாக்கு நிறைய நெல் இருக்கின்றது. அந்த சாக்கை தானே இன்னும் நிறைக்கும் எண்ணம் என்று சாக்கு நெல்லை கொட்டி மேலும் மேலும் நெல்லை கொட்டி மிதித்து அழுத்தினால் என்ன செய்யும்? முடியாது. சாக்கை நிறைக்க முடியாது. அதை கவனியாமல் மேற்சொன்ன விதம் செய்தால் என்ன ஆகும்? அந்த சாக்கு கிழிந்து போகும். இதே பிரகாரம்தான் நமது உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாய் இருக்கின்ற வாயுவோடு வெளியிலே இருக்கின்ற வாயுவையும் சேர்க்க வேண்டும் என்று கருதி வெளியிலிருந்த வாயுவை இழுத்து ஏற்றினால் அபாயம் நேரிடும். நேரிட்டு ஆபத்துக்கள் உண்டாகி இறந்து போவதற்கிடமாகும். அதனால் பிராணாயாமம் என்று சொல்லுவது நம் உள்ளே இருக்கிற பிராணனை வெளியிலே விடாமல் நம் உள்ளிலே நடத்துவதுதான். அப்படி செய்கின்றவருக்கு யாதொரு வியாதியும் உண்டாகிறதில்லை. அதனால் தான் சதா பிராணாயாமிக்கு வியாதி இல்லை என்று சொல்ல காரணம் என்று சொல்லுகிறார். மறுபடியும் இங்கே கவனிக்க வேண்டும். சுவாமி இங்கே வியாதி என்று சொல்லுவது ராகத்வேஷங்கள், அதாவது விருப்பு வெறுப்புகளைத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அருமை சகோதர சகோதரிகளே, உறங்கும் போதும் மரணிக்கும் போதும் ஒருவன் செய்யக்கூடிய சுவாசம் sidhavithya என்றாகிறது. இதன் நுணுக்கத்தை முறையாக குரு மூலமாக பெற்று முறையாக பயிற்சி செய்யும் போது, சதா பிராணாயாமத்திலே இருக்கும் போது கவனத்தை ஜீவசக்தியாகிய வாயுவை புருவ மத்தியத்தை நோக்கியே எப்போதும் வைத்து பழகும் போது மரணமில்லை, மோட்சம் ஏற்படுகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தின் 4வது அத்தியாயம் இன்று நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே 5வது அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.